This video is sponsored by Eduquest app.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
ஒரு ஊரில் மன்னர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு வேட்டையாடுவதில் அதிக இன்பம். அவர் தனது ஆயுதங்களுடன் காட்டில் கொடிய மிருகங்களை வேட்டையாடிவிட்டு நகருக்கு எல்லையில் உள்ள கோயிலில் மரத்தின் நிழலில் சிறிது நேரம் ஓய்வாக உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் திடீரென்று எங்கிருந்தோ ஒரு கல் வந்து மன்னரை காயப்படுத்தியது. அவர் தூக்கத்தை கலைத்தது. சுற்றியிருந்த காவலர்கள் நாலா பக்கமும் சென்று ஒரு நடுத்தர வயது பெண்ணை பிடித்தனர். அழைத்து வந்து மன்னர் முன்பு நிறுத்தினார்கள். மன்னர் அந்த பெண்ணை பார்த்து, ஏம்மா என் மீது கல்லை எறிந்தாய்? அது என் தூக்கத்தை கலைத்ததுடன் என்னையும் காயப்படுத்திவிட்டதே என்று அந்த பெண்ணிடம் கேட்டார். அதற்கு அந்த பெண் அரசரை பார்த்து, மன்னர் பெருமக்களே, நான் காட்டில் விறகு வெட்டியும் அவைகளை பொறுக்கியும் நாட்டில் விலைக்கு விற்று அதில் கிடைக்கும் வருமானத்தில் என் குழந்தைகளுக்கு உணவு அளிக்கின்றேன் என்றாள். வரும் வழியில் மரத்தில் பழங்கள் இருப்பதை பார்த்தேன். என் குழந்தைகளின் நினைவு வந்தது. பிள்ளைகளின் பசியை போக்குவது பெற்றவர் கடமை அல்லவா? அதனால் அந்த பழங்களை பறிப்பதற்காக ஒரு கல்லை எடுத்து மரத்தில் எறிந்தேன். தாங்கள் மரநிழலில் உறங்கிக் கொண்டிருந்தது தூரத்தில் இருந்த எனக்கு தெரியவில்லை. நான் எறிந்த அந்த கல்லானது உங்கள் மீது பட்டு உங்களை தூக்கத்தை கலைத்ததுடன் உங்களையும் காயப்படுத்திவிட்டது. இந்த தவறுக்கு நான் தான் காரணம். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள். மன்னர் அந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே, நீ செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கின்றாய். அது உன் சிறந்த பண்பு. உன்னை மன்னித்து விட்டேன் என்று கூறியதோடு அப்பெண்ணிற்கு 2 பசுக்களையும் கை செலவுக்கு பணத்தையும் கொடுக்க ஆணையிட்டார். சுற்றி இருந்த காவலர்கள் மன்னரை நோக்கி, அரசே, தங்களை கல்லால் அடித்தவளை மன்னித்ததுடன் அவளுக்கு பரிசும் தருகிறீர்கள். இச்செயல் எங்களுக்கு வியப்பு அளிக்கின்றது என்றனர். காவலர்களை பார்த்து மன்னர், காவலர்களே, அறிவற்ற மரம் கல்லால் அடித்தாலும் பழம் தருகின்றது.
அவ்வாறு இருக்க அறிவுள்ள நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மேலும் அவள் வேண்டுமென்று என்னை கல்லால் அடிக்கவில்லை. பழங்களை உதிர்க்கவே கல்லால் அடித்தாள். அது தவறுதலாக என் மீது பட்டு என்னை காயப்படுத்தியது. அவள் தான் செய்த தவறுக்கு வருந்தி என்னிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டாள். அது மட்டுமல்ல, அவள் தன் பிள்ளைகளின் பசியை போக்கவே மரத்தின் மீது கல் எறிந்தாள். அது அவள் தாயாகிய அவள் கடமை அல்லவா? அவள் அவளுடைய பிள்ளைகளுக்காக அவ்வாறு செய்தாள். நான் என் குடிமக்களுக்காக அவளுக்கு பரிசு வழங்குகின்றேன் என்றார். காவலர்கள் மன்னரின் விளக்கம் கேட்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, செய்த தவறை வருந்தி ஒருத்தங்க நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அவங்கள மன்னிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அந்த உதவியும் செய்யலாம். நம்ம அந்த இடத்துல மன்னித்து அவங்கள விடுறோங்கும்போது நம்ம உயர்ந்தவங்களாகிறோம். இந்த மன்னிப்புங்கிற குணம் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு இருக்கணும். அதுதான் மிகச்சிறந்த குணம். இந்த பதிவிலிருந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம்.